ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு 1.29. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் 22 அடிகள் துளையிடுகிறார்கள் எனில் 110 அடிகள் ஆழ்துளையில் நீரோட்டத்தை அடைய எத்தனை நாட்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. ஒரு நாளில் வந்து 22 அடி துளை வந்து கீழே போகிறாங்க. அப்போ 110 அடி ஆழத்திற்கு போகிறதுக்கு நீரோட்டம் அடைய எத்தனை நாள் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாளில் துளை இடும் அளவு கீழே ஆழத்துலனா கீழேன்னு அர்த்தம், அதனால கழித்தல் 22 அடிகள். அதுக்கப்புறம் நீரின் ஆழம் பார்த்திங்கன்னா கழித்தல் 110 அடிகள். கீழே சொல்லியிருக்கறதுனால ஆழத்துலனா கழித்தல் வரும். அப்போது தேவையான நாட்கள்னால் இதுலேருந்து இது வகுத்திடுங்க. அப்போது தேவையான நாட்கள் is equal to கழித்தல் 110 வகுத்தல் கழித்தல் 22. அப்போது இது வகுத்திங்கன்னா பாருங்கள், 110 இங்கே 22ஆல் வகுத்திங்கன்னா 5 முறை வரும், 110ன்னு வரும். அப்போது இது கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். அப்போ எவ்வளோ முறை வருது? 5 முறை. அப்போது 5 நாள்கள் தேவை. அப்போது ஆகவே ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் நீரோட்டத்தை அடைய 5 நாட்கள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு 1.29 முடிஞ்சிருச்சு.